அந்த அற்புத வேந்தே வருக வருக.
பூவுலகில் புண்ணிய லோகமதை கண்ட தலமாக விளங்கும் இத்தலமதிலே சிரமகுடம் கண்ட சபையாக, சிரத்திற்கு மகுடம் சூட்டிய சபையாக விளங்கும் சபைக்குச் சூட்டிய மகுடமாக அற்புத நிலை கொள்ளும் சபையில் வாசி பெருநாள் கண்டமர்ந்து, வாசி பெருநாள் கண்டமர்ந்து கல் நுழையா கல்லுக்குள் நீர் நுழையா தலத்திலும் அற்புதமாக நீர் கொடுத்து அதில் உயிர் வரச் செய்யும் அற்புத திருக்கைலாய தலமாக விளங்கும் இத்தலம் அதிலே கண்ட பூஜையதில் கொண்ட கோலமாக சிவக்கோலமாக கொண்டு கண்ட பூஜையதிலே ஆற்றல் கொண்டு நாயன்மார்கள் புடைசூழ நடந்தேறிய திருவாசி பெருவிழாவில் சித்தனே சிவயோகம் கண்ட சீடர்களும் சித்த யோகம் காணும் சிவமாக சித்தனும் சித்தனோடு சிவயோகம் கண்ட சீடர்களாக கொண்ட பூஜை விழா நற்பெருவிழாவாய் நடந்தேறியது சித்தனே இந்நன்னாளில் என்று வந்தமர்ந்துள்ளோம். அழைத்தகணம் இருகொம்பினுக்கிடையே ஆற்றலாக அழைக்கின்ற வேளை வேலோடு நீ அமர்ந்த வேளை வேலவன் அமர்ந்த வேளை வேலவன் அமர்ந்து வேல் பகிரும் வேளை நடைபெறும் இவ்வேல் தளமதிலே வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே சிவம். நாற்புறமும் நாத ஒளி முழங்க சிவசங்கு நாத ஒளியோடு அற்புதமான திரு கைலாய நிலைகள் முழங்க அமர்ந்த நிலையமாக விளங்கும் இஞ்ஞான நிலையம் இது மெய்ஞான நிலையமாக காட்சி தரும் வாசி பெருவிழா சித்தனே இன்றைய நன்னாள். நற்கதி மோட்சகதி அடைய வேண்டி வந்து வரிசை கோர்த்து நிற்கும் ஆன்மாக்களுக்கு நற்கதி கொடுக்கின்ற நற்பொறுப்பினை நற்பொறுப்பினை எம்மிடம் இருந்து ஏற்ற சித்தனே ஏற்ற வைத்த அப்பொறுப்பினை ஏற்க வைத்து ஏற்றமதை கொண்ட அகத்தியனுக்கு சிரமகுடம் சூட்டி அமர்ந்த சித்தனே மகுடம் துறந்த மகுடமுனிக்கு குடமுனிக்கு மகுடம் சூட்டி அழகு பார்த்த அற்புத பெருமகா பிரபஞ்ச சிவ அகத்திய வாலை சித்த சபைக்கு யாம் சிவம் நல்லாசிகள் வழங்குகிறோம் சித்தனே. புகழ் கொள்ளா நிலைதனை புகழ்தனை ஏற்கா நிலைதனை கொண்ட சிவசபையிலே புகழ்ச்சி கொடுத்து அவனுக்கு புகழ் கொடுத்து அமர வைத்து அகத்தியனுக்கு மகுடம் சூட்டிய தருணம் ஆர்ப்பரித்து நின்றது பஞ்சபூத ஆற்றலெல்லாம் பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் சித்தனே.
கருட பகவான் புடைசூழ ஆற்றல் கொண்டு ஆழ்வார்கள் நின்றிருக்க பிரபஞ்ச நிலையங்கள் எல்லாம் ஓர் நிலையத்தில் வந்து அமர்ந்த அற்புத தலமாக விளைந்தது நீர் சூட்டிய மகுடம் தனை ஏற்ற தருணம் அகத்தியன் ஏற்ற தருணம் சித்தனே. அகமகிழ்வோடு ஏற்றான், அகமகிழ்வோடு ஏற்றான். அவனை முன்வைத்து அவனுக்கு முன்னால் அமர்ந்து தேவர்கள் வணங்கி நின்று மகுடம் சூட்டிய தருணம் அதை கொண்டாடிய நிலை சித்தனே. அக்கொண்டாடும் நிலை ஓர் நிலை கொண்ட சபை அது இருக்கும் என்றால் அது பிரபஞ்சத்தில் இத்தலம் ஒன்றே என்று சிவமே யாம் வாழ்த்துகிறோம் சித்தனே. அருட்பெரும் ஜோதி தவழும் அற்புதமான வள்ளல் தன்மையினை கொண்ட சபையாக விளங்கும் இச்சபையிலே ஏற்றிய தீக்கணல் ஏற்றிய தீபக்கணல் பிரபஞ்சம் முழுவதும் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக சென்று அற்புதமாய் எங்கு பெறும் தான நிலைக்கும் பிரதான நிலையமாக விளங்குகின்ற இந்நிலையத்திற்கு சிவம் யாம் நல் ஆசிகள் கொடுத்து ஒளி முழங்கச் செய்த சித்தர் கூட்டங்கள் ஒவ்வொருவர் சரீரத்திலும் ஒவ்வொருவர் சரீரத்திலும் சித்தர்கள் இருந்து அரசாளும் சிவவாத்தியம் முழங்கப்பட்ட சபையாக சிவகூரை தலமாக திரு செந்தில் அகமாக விளங்கும் இத்தலமதிலே சித்தனே அமர்ந்து நடைபெறும் சற்சங்கமதிலே அகத்தியன் பிரதான நிலை கொண்டு அமர்ந்திருக்கிறான். ஆற்றலோடு நீர் சூட்டிய கிரீடம் தனை பாதாள கங்கையிலிருந்து மேல் எழும் சிவமகா வாலை சித்தன் சூடி அமர்ந்திருக்கிறான். அவன் அகத்தியன் சூடிய மகுடம் சிவமகா வாலை சித்தனுக்கு வாலை சித்தன் சூட்டிய மகுடமாய் பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சம் சூட்டிய மகுடமாய் அழகு கொண்ட சபையாக அழகு ஏற்றப்பட்ட சபையாக மிளிர்கின்ற சபையாக மெருகு ஏற்றப்பட்ட சபையாக விளங்கும் இச்சபைதனிலே சிவம் அமர்ந்திருக்கிறோம். சற்சங்கம் நிகழ்வு முழுவதும் சிவம் அமர்ந்திருக்கிறோம். அகத்தியனோடு அகத்தியனாக சிவமகா வாலை சித்தனோடு வாலை சித்தனாக சிவம் அமர்ந்திருக்கிறோம். ஆர்ப்பரிக்கும் சிவநாத சங்கு ஒளிகளை சங்கொலி எழுப்பி சிவத்தை அமர வைக்க யாம் சித்தனே உமக்கு வேண்டுகோள் விடுத்து சிவம் அமர்கிறோம். ஆற்றல் கொண்ட சபையிலே அருள் பெரும் சபையிலே அமர்கிறோம்.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய.
அரும்பெரும் சபையிலே, அற்புத மகா சபையிலே, சிவம் வந்து அமர்ந்த சபையிலே, சிவ ஆட்சி நடைபெறுகின்ற, சிவ கைலாய திருப்பணி நடைபெறுகின்ற, அகத்தியன் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற, பதினெட்டு சித்த பெருமக்களும் மகிழ்ந்திருக்கின்ற, மகத்துவம் புரிக்கின்ற, முக்கத்து முக்கோடி தேவர்கள் சூழ்ந்திருக்கின்ற திருச்சபையிலே, பெருஞ்சபையிலே, பெருமகா சபையிலே, எங்கும் காணா நிலை கொண்ட ஏற்றமிகு சபையிலே, எளிமையான தோற்றம் கொண்டு வலிமையான நிலை கொண்ட வல்லமை மிக்க மகா சபையை வணங்கி, மகத்துவம் மிக்க அகத்தியத்தை வணங்கி, பெற்று கொடுத்த பெருநூலிலே இருந்து பெருமுனியே திருமுனியே திருமகா முனியே வந்தமர்ந்து வந்தமர்ந்து திருக்கைலாய பணி செய்கின்ற திருச்சபை தனிலே, திரு செந்திலகம் தனிலே, திரு செந்திலகம் தனிலே திருவருள் புரிகின்ற திருநிலையை கண்டு வியந்து அவர் திருவடி ஆசான் திருவடியை, அற்புத பெருமகனின் திருவடியை, பேராசானின் பெருங்கருணை வடிவத்தின் திருவடி பணிந்து அகத்தியமே வந்து நல்லாசி உரைக்க, நல்லாசி உரைக்க, சபைக்கு நல்மொழி மறங்க, நல் ஒளி நல் நல் மங்கள மகா நிலை கொண்ட நல்ல ஆசிகளை வழங்க அகத்தியத்தை இறை நிறை மங்கள மகா சபை கொடுத்து அமர்ந்த மங்கள மகாமுனியே, மகத்துவமிக்க பெருமுனியே, சிவமுனியே, சித்தமுனியே, சிவப்பெரும் முனியே வருக வருக என திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அகத்தியத்தை அகத்தியத்தை பணிந்து நிற்போம். அகத்தீசாய ஜெகதீசாய ஜெகக்குருவே மகாகுருவே நமோ நமக என மகுடு மகுடம் துறந்த மாமுனியே, மடி மகுடம் சூட்டி மகிழ்கின்ற மகத்துவம் மிக்க மகா பேராசானே, பெருங்கருணை வடிவமே வருக வருக என வருக வருக என சூட்டி மகிழ்வனே, சூடி மகிழ்பவனே, சூடி மகிழாமல் சூட்டி மகிழ்ந்து மகத்துவம் புரிகின்ற மகாமுனிக்கு மகுடமுனிக்கு திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பெருவடி பணிந்து பேராற்றல் மிக்க பெரும் கருணை வடிவத்தை வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே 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 ஜெககுரு.
பிரபஞ்சத்தின் ஓர் துகள் அமர்கின்ற தலமே பெரும் சிவதலமாக விளங்கும் நல்தருணமதிலே பெருமகா சிவமே வந்தமர்ந்த தலத்தினை யாம் அகத்தியன் வணங்கி, அகத்தியன் யாம் சிரம் தாழ்த்தி வணங்கி எம் சிர மகுடமதை வாழ்த்துதல் கூறி அமர்ந்திருக்கும் சிவத்திற்கு எம் மகுடத்தின் ஆற்றல்தனை எம் மகுடத்தின் சிறப்புதனை புகழ்தனை அவன் திருவடியில் வைத்து சமர்ப்பித்து அர்ப்பணித்து யாம் அகத்தியன் அமர்ந்திருக்கிறோம் சித்தனே.